எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து மகளிர் தினம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற என்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி, தோழின்னு உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த தினத்தில் வாழ்த்து சொல்லாமல் இருக்க முடியாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. என்ன செய்ய, நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது. எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே. கவலைப்படாதீங்க. 2026இல் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம். அதுக்கு இந்த மகளிர் தினமான இன்னைக்கு நம்ம எல்லாருமா சேர்ந்து உறுதியேற்போம். ஒன்று மட்டும் சொல்கிறேன், எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா உங்களோட நான் நிற்பேன். நன்றி, வணக்கம்.
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா ஒரு ஃபன்னியான வீடியோலாம் பார்த்து நம்ம வந்து ரியாக்ட் பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து சாதாரணமாக ரியாக்ட் பண்ண போகிறது இல்லை. தண்ணியை வந்து வாயில் வச்சுட்டு அதை நான் வந்து சிரிக்காமல் வந்து அந்த வீடியோவை பார்க்குறேன். நான்
La mamá de la mamá de la mamá de la mamá de la mamá.
அதுதான் வந்து இந்த வீடியோவே. நான் இதை ஒரு சேலஞ்சாக நான் வந்து ட்ரை பண்ணலாம், என்னால் எவ்வளோ நேரம் வந்து என்னோட லாஃபை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுது அப்படின்றத வந்து நான் இந்த வீடியோவில் நான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறேன் லைவாக. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இல்லப்பா, இல்லப்பா, பா.
லேசா ஆய் வர மாதிரி இருக்குப்பா.
அதுவும் சட்னியே இவ்வளோ டேஸ்டா இருக்குங்க, அப்ப இட்லி எவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
இவன் சோஃபா விற்காம வீடியோ போட மாட்டானே, திருந்திட்டானோ?
இட்லி எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்க. கொஞ்சோண்டு கார சட்னி, கொஞ்சோண்டு புதினா சட்னி, கொஞ்சோண்டு சாம்பார், எப்படி இருக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? இட்லியோட சாஃப்டானது ஒண்ணு என்னன்னு தெரியுமா? இந்த சோஃபா தான் இட்லியோட சாஃப்டான சோஃபா.
என்னென்னப்பா என்னென்ன சொல்றான் பாருங்க.
என் பேர் பிரித்திகா.
என்ன படிக்கிறீங்க?
8.
உங்களுக்கு உங்க மம்மி பிடிக்குமா, டாடி பிடிக்குமா?
அம்மா.
சரி, அம்மாக்காக பாட்டு பாடுறீங்களா?
மஜாவா இருக்கிறியே பஞ்சு மிட்டாயா.
இப்ப நான் பலார் நிறைவேன், மூடின வாங்கிக்கணும்.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடிய, உன் செருப்பு நல்ல செருப்பு.
தம்பி, ஏதாவது ரஜினி சார் பாட்டு ஏதாவது பாடு.
பாடுறேன் சார். ஆலம் போல் மேலம் போல் நாளம் தெரிஞ்ச போல்.
சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி. தென்காசியில் ஒரு தங்க அருவி, உங்கள் சொக்க தங்கம் ஜுவல்லரி.
30 பேர், 200 பேர், 300 பேர், யார் வேணா எவ்வளவு பேர் வேணா இந்த உட்காந்து போவாங்க. இந்த சோஃபாவோட குவாலிட்டி அப்படியே தான் இருக்கும். அதை நான் ஒரு மாசம் கழிச்சு நான் பின்ன வீடியோ எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, இப்ப குதிக்கிற கிதிக்கிற ஒண்ணுமே ஆகாது பாருங்க.
என்ன படிச்சீங்க? ஒரு 10 குறள் சொல்லுங்க டப்புன்னு. நான் சொல்லிட்டா என்ன பண்றீங்க?
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
எந்த இதழ், எந்த ஊடகம்?
ஆஹா, ஆரம்பிச்சுட்டானோடா. இனிமே எல்லாமே சாமி வந்துருமே. கடவுளே போச்சுடா. ஐயோ, அப்புறம் என்ன போடு, டான்ஸ் போடு.
மறந்துட்டே மாமா. ஏன் மாமா ஞாபகம் இருக்கா? ஒன்ன படுக்க போட்டு நாங்க அத்தை கூட்டி போய் எவ்வளவு வேலை பார்த்தோம்.
டேய், நீ இன்ஸ்டாகிராம் ஓபன் பண்ணி ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் ஆகுடா. ஐடியா? நானும் கிரியேட்டர் தான்ப்பா. கிரியேட்டரா என்ன கிரியேட் பண்ணுவேன்? ப்ராப்ளம் கிரியேட் பண்ணுவோம்பா.
பேப்பர் ஃபுல்லாவே ஈஸி தான். படிச்சவங்களுக்கு ஈஸி, படிக்காதவங்களுக்கு எப்படின்னு தெரியல. எனக்கு ஈஸியா இருந்துச்சு.
எப்பா சட்டி உள்ள இருக்குது தவக்கல, நான் காலை விடும்போது பாக்கல. எப்பா ஆசியா தான் இருக்கும் வேர்க்கல, ரத்தம் ஊத்தி நிக்குது பா மூக்குல. எப்பா சட்டி உள்ள இருக்குது தவக்கல, நான் காலை விடும்போது பாக்கல. எப்பா ஆசியா தான் இருக்கும் வேர்க்கல, ரத்தம் ஊத்தி.
குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்துனாரு.
தலைக்கு தேவை சுண்ணாம்பு, வெட்டியா இருந்தால் வந்து ஊம்பு, பக்கத்துல பாம்பு படுக்க போட்டு ஊம்பு.
அப்ப சொல்லு, எப்படியாப்பட்ட மாப்பிள்ளை வேணுங்கிற?
எனக்கு லைஃப்ல நல்லா சமைச்சு போடுறவன் கிடைச்சா சந்தோஷமா இருப்பேன்.
எல்லாரும் சம்பாரிச்சு போடுற மாப்பிள்ளை தான் கேட்பாளுங்க, நீ என்னடி சமைச்சு போடுற மாப்பிள்ளை கேக்குற?
சமைக்க தெரிஞ்சவன் தான்க்கா வாழ்க்கையில பொறுமையாவும் இருப்பான், பொறுப்பாவும் இருப்பான்.
இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, ஆட்டு கொட்டைய முட்டைக்குள்ள போட்டு ரெண்டுத்தையும் கலந்து முட்டைக்குள் கொட்டைய அவங்க தான் செய்ய போறோம். அந்த ஆட்டு கொட்டைய வச்சு.
ஐயோ பா, வாயெல்லாம் வலிக்குதுடா, ஏம்மா முடியல. பா, எப்படியோ வந்து சேலஞ்சை வந்து நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். என் வீடியோ பார்த்து உங்களுக்கு சிரிப்பு வருதான்னு எனக்கு தெரியல. ஆனால் இந்த வீடியோலாம் பார்த்து என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. ரொம்பவே வந்து பிக் டாஸ்காக இருந்தது. ஸோ வந்து இப்போ நான் சென்டரில் வந்துடலாம்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த கேப்பே பத்துமானே எனக்கு தெரியல, இவ்வளோ கம்மியாக கேப் விட்டுருக்கேன் நான். ஓகே, ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் வந்து என் சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி.
எங்க ஒருக்கா சொல்லு, மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு, ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன.
நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.